ஒரு மாணவி, CHENNAI பல்கலைக்கழகம். இது ஒரு வித்தியாசமான அன்பு பிரச்சனை. அதீத அன்பால் அவஸ்தைப்படும் என் சகோதரனின் பிரச்சனை. நான் CHENNAI பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகின்றேன். நான் முதலாம் ஆண்டு படித்தபோது இரண்டாம் ஆண்டு மாணவர் ஒருவரிடம் சகோதரி போல பழகினேன். அவரும் என்னை தன் உடன் பிறந்த சகோதரி போல பார்த்து கொள்வார். நாங்கள் நல்ல சகோதரர்களாக மட்டுமல்லாமல் நல்ல நண்பர்களாகவும் இருக்கின்றோம். எனக்கும் அண்ணன் யாரும் இல்லை, அவருக்கும் தங்கை இல்லை. இதனால் நாங்கள் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல பழகினோம். அவனுடைய அனைத்து பிரச்சனைகளையும் என்னிடம் மட்டுமே பகிர்ந்து கொள்வான். என் அண்ணன் என் மீது கொண்ட அதீத அன்பின் காரணமாக டெல்லியில் கிடைத்த வேலையை மறுத்துவிட்டான். ஒருவேளை அவர் என்னை காதலிக்கிறாரோ என எண்ணி அவரிடம் சில நாட்கள் பேசாமல் இருந்தேன். அந்த நேரங்களில் அவர் என் மீது கொண்ட உண்மையான சகோதர பாசம் என்பதை பேசி புரிய வைத்தார். அதுவும் உண்மைதான். என்னதான் நேரில் சந்தித்து பேசினாலும் தினமும் போனில் பேசிவிடுவார். என்னை எப்பொழுதும் தன்னுடைய மகள் என்று கூறுவார். அவர் என் மேல் கொண்ட அதீத அன்பு சில நேரங்களில் எனக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது. நான் சில நாட்கள் பேசாமல் இருந்தாலும் சரியாக சாப்பிடாமல் அவர் வீட்டுக்கும் பேசாமல் மிகவும் உடைந்து போய்விடுவார். அதற்கு அவர் சிறு வயதிலிருந்தே தனியாக வளர்ந்ததும் ஒரு காரணம். கடந்த சில நாட்களாக என் அண்ணன் இயல்பு நிலைக்கு வர வேண்டும் என்ற காரணத்தால் நான் வேண்டுமென்றே அவனிடம் பேசாதது போல் இருக்கின்றேன். இதனால் தற்போது எந்த ஒரு வேலையிலும் முழு மன திருப்தி இல்லாமல் சரியாக சாப்பிடாமல் தெரிகின்றார். என்னால் என் அண்ணனை அப்படி பார்க்கவும் முடியவில்லை. அவனை மாற்றவும் எனக்கு வேற வழி தெரியவில்லை. என் வருங்கால கணவரிடம் கூட அவரை பற்றி கூறியுள்ளேன். இப்போது என் அண்ணன் இயல்பு நிலைக்கு வர என்ன வழி? நான் அவனிடம் இனி எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
ஒரு வித்தியாசமான அன்பு பிரச்சனையில் அவதிப்படுறீங்க. பல்கலைக்கழக மாணவி சகோதரி, ஒரு அன்பு சகோதரனை, உடன் பிறவாத ஒரு சகோதரனை கண்டுபிடிச்சிருக்கீங்க. அவரும் உங்களிடம் மிக்க ஒரு பாசத்தோட, நல்ல ஒரு அன்போட அழகாக பழகியிருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு உறவு. இந்த உறவை நீங்கள் ஒரு விகல்பம் இல்லாத அழகான ஒரு உறவு. தயங்காமல் நீங்கள் உங்கள் கணவராக போகிறவரிடம் சொல்லியிருக்கிறீங்க. அவரும் இதை சந்தோஷமாக ஆமோதிச்சிருக்கிறாரு. இங்கே என்ன ப்ராப்ளம்? உங்கள் சகோதரருக்கு இந்த அன்பு மிகவும் தேவையாக இருக்குது. ஒருவேளை அது எனக்கு இல்லாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம், உங்கள் மேலே ரொம்பவுமே சார்ந்து ஒரு அதிகமான ஒரு டிபெண்டன்சி வளர்ந்துருக்கு. உங்கள் மேலேயே ரொம்பவுமே டிபெண்ட்டாக இருக்கிறாரு. நீங்கள் பேசணும்னு விரும்புகிறாரு, பேசலைன்னா கஷ்டப்படுறாரு. உங்களை விட்டு பிரிஞ்சு ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்கு அவர் தயங்குறாரு. எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் அவரோட வாழ்க்கையில் வேணும் அப்படின்னு விரும்புகிறார். இது ஒரு அதிகமான அன்பு, ரொம்ப பொசசிவான ஒரு அன்பு.
இவரை வந்து வேண்டாம்னு உதறி தள்ளுறது நியாயம் இல்லை. ஏன்னா அந்த அன்பு அப்படின்றதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். பட் அதே நேரத்தில் அவரோட அன்பு எங்கே ஒரு எல்லையை மீறி ஒரு பொசசிவ்னஸ்ஸாக மாறுது, எப்போ அது ஒரு ஒரு உங்களோட வாழ்க்கையை முழுக்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு வேறு ஒன்றுமே செய்ய முடியாமல் போகுது அப்படின்றத அவருக்கு புரிய வைக்கணும். அவரோட வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். இதுக்கு வந்து உங்கள் சகோதரனுக்கு உங்கள் மேலே வச்சிருக்கிற அன்பு இது வந்து ஒரு வகையான ஸ்லோ பாய்சன் அப்படின்றத புரிய வைக்கணும். இது அளவை குறைச்சிக்கிட்டு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டா ரெண்டு பேருக்குமே சந்தோஷமாக இருக்க முடியும். இதை எடுத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு தயக்கமாக இருக்கலாம், ஏன் பயமாக கூட இருக்கலாம். ஆனால் அவர் கூட உட்காந்து வச்சு அவர்கிட்ட அந்த அன்பு எப்படி இருக்குன்றதை புரிய வைங்க. இதற்கு மேலேயும் உங்கள் சகோதரரால் அதை புரிஞ்சுக்கொள்ள முடியல, அவருக்கு வந்து ரொம்பவுமே இது மனநல பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்ற ஒரு நிலைமை வரலாம். நிச்சயமாக அவருக்கு ஒரு நல்ல மனநல மருத்துவரிடம் அழைத்து சென்று அதுக்கு ஒரு தேவையான ஆலோசனைகளோ அதுக்கு வேணுன்ற ட்ரீட்மெண்ட்டு, தெரப்பி எல்லாமே செய்யலாம். ஸோ நீங்கள் உங்கள் சகோதரனை கைவிட தேவையில்லை, ஆனால் உங்கள் சகோதரனுக்கு நல்லது செய்ய தேவை. ஸோ அவருக்கு வந்து இந்த அன்புக்கு எங்கே ஒரு லிமிட் போடுறது, எங்கே அந்த அன்பு அதிகமாக போய் அந்த அன்பையே அது குலைக்க பார்க்கிறது இல்லையா? அழகாக கட்டி ஒரு குழந்தைய தூக்கலாம், அதுக்கு முத்தம் கொடுக்கலாம். ஆசையில் அந்த குழந்தைய இறுக்கி கசக்கி அன்பு காட்ட முடியாது. அந்த குழந்தைக்கு நம்ம விட்டு தள்ளி போக தோணும். இதை உங்கள் சகோதரருக்கு புரிய வைங்க. ரெண்டு பேரும் என்றைக்குமே அந்த ஒரு உங்கள் சகோதரத்துவம் கெடாமல் நன்கு இருக்கலாம். Good luck.